எனக்கு எட்டு முறை அமெரிக்க விசா மறுக்கப்பட்டது. இறுதியில் உலக அளவில் அதிகம் பயன்படுத்தப்படும் செயலிகளில் ஒன்றை உருவாக்கினேன் என்று கூறியவர் யார் தெரியுமா? அவர் பெயர் எரிக் யுவான். சீனாவில் ஒரு சுரங்க நகரத்தில் வாழ்ந்தவர். சிறு வயதிலிருந்தே தொழில்நுட்பத்தை பற்றி கனவு கண்டார். ஆனால் அதைவிட அதன் மூலம் மக்களை நெருங்கி வர வேண்டும் என்ற கனவு அதிகமாக இருந்தது. மக்கள் தூரத்தை அதிகம் உணர வேண்டிய அவசியமில்லாதபடி ஒரு நாள் ஏதாவது செய்வார் என்று நினைத்துக் கொண்டே இருந்தார். அவர் சிலிக்கான் பள்ளத்தாக்குக்கு செல்ல விரும்பினார். ஆனால் அவருக்கு விசா ஒரு நேரம் அல்ல, தொடர்ச்சியாக எட்டு முறை மறுக்கப்பட்டது. பலர் கைவிட்டிருப்பார்கள், ஆனால் இவர் அல்ல. ஆங்கிலம் படித்தார், கனவு கண்டார். இறுதியாக ஒன்பதாவது முயற்சியில் அவருக்கு விசா கிடைத்தது. வெபெக்ஸில் பொறியாளராக வேலைக்குச் சேர்ந்தார். பின்னர் சிஸ்கோவில் வேலை கிடைத்தது. ஆனால் மெய்நகர் சந்திப்புகள் கடினமாகவும் மெதுவாகவும் சங்கடமாகவும் இருப்பதை கவனித்தார். அவற்றை மேம்படுத்த அவர் முன்மொழிந்த போது யாரும் கேட்கவில்லை. அதனால் அவர் அந்த முயற்சியை கைவிட்டு விடவும் இல்லை. கிட்டத்தட்ட யாரும் அவரையோ அவருடைய முயற்சியையோ நம்பவில்லை. கடைசியாக நாற்பது பொறியாளர்கள் ஒத்துழைக்க முன்வந்தார்கள். இவ்வாறுதான் ஜூம் என்ற செயலி பிறந்தது. ஆரம்பத்தில் யாரும் முதலீடு செய்ய விரும்பவில்லை. சந்தை நிரம்பி வழிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இரவும் பகலும் சோதனை செய்தல், பயனர்களை கேட்டது, சரி செய்தல். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உலகம் ஸ்தம்பித்தது. ஆனால் ஜூம் பள்ளிகள், கல்லூரிகள், குடும்பங்கள், வணிகங்கள் மற்றும் இதயங்களை ஒன்றிணைக்கும் தளமாக மாறியது. ஆனால் அந்த கிளிக் டு ஜாயினுக்கு பின்னால் பல ஆண்டுகளாக மூடிய கதவுகள், தியாகங்கள் மற்றும் நம்பிக்கை இருந்தன.